சாஃப்டா இருக்குது.
சாஃப்டா இருக்கா? அண்ணம்மா வா போகலாம் அப்படியே. அதுக்கு போடுற குட்டிக்கு ஒன்றும் செய்யாதுடா, சாப்பிட்றா.
இது மட்டும்தான் தெரியுது.
மல்டிடா, லாஸ்ட் டைம் இருந்துச்சுல்ல, அதனால.
இங்க பாருங்க, இது மட்டும் பயப்படாம இங்கே இருக்கு.
இந்தா சாமி, இந்த இதை காட்டு அவன்கிட்ட போ. வேணாம்மா, இதை காட்டு. தியா காட்டு. ஆ வருது பாரு, ஒன்று வராரு. இங்கே கொடு, இங்கே கொடு பிளாக்கி. சரி போட்டு வாசம் போ, போதும் போதும் வா. இது வீடியோ எடு. நான் அப்பா டேய் தியா இங்கே வா, வீடியோ எடு. இங்கே வா, இந்த பக்கம் வா, முன்னாடி வா. அப்படியா அப்படி. இந்தா பிளாக்கி இங்கே எப்படியா? இந்தா கேட்ச். இந்தா மல்டி மாதிரி இருக்காடி தங்கம். இந்தா இது எடு அப்படியே பெருசு. இந்தா இதையும் கேட்ச் கேட்ச். ஒன்றும் செய்யாது வா. அக்கா அக்கா தூக்கிட்டு வந்துட்டா பாரு.
ஐயா.
சரி சரி.
எங்க கிட்ட எடுத்துறாங்கக்கா.
வாடா பிளாக்கி, இங்கே வா.
ஒன்றும் இல்லை.
அக்கா நான் வருங்க.
அவங்க மல்டி குட்டி நான் போ.
சாப்பிடுறது ஒரு அக்கா கிட்ட ஆசையாக வாங்கி.
டேய் போடா.
ஒன்றும் செய்யாதுடா, நம்ம நாய் தான், ஒன்றும் செய்யாது, பயப்படாத.
போ மாட்டி.
ஐயோ மல்டி மாதிரிடா.
இவன் கையை பிடிச்சிக்குது.
லாஸ்ட் டைம் நீ பண்ணில. சிச்சோ எப்படி சாப்பிடுது பாரு. போடா பிளாக்கி, போங்க, பிள்ளைங்களை விடுங்க.
எனக்கும் கொஞ்சம் தங்கக்கா.
அதே தீந்துருச்சு. வெயிட் பண்ணு மல்டி, விடு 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 விடு.
சரி சரி, போதும் போதும் விடு.
கொடு
ஐயோ பயமா இருக்கே.
நீ வீடியோ எப்படி, வீடியோ எப்படி?
கொடு.
ஆனாம்மா வீடியோ வாங்கி பிடி.
தாரியா பயப்படாதியா. இப்போ தரலன்னா நீ எப்போ தருவ?
இந்தா.
நல்லா நல்லா பாரு, வீடியோ பாரு.
ஐயா
ஏய் கொழு. ஏய் ஏதோ மாட்டிக்கிச்சு.
இங்கே கொடு, டேடிட்ட கொடு, இங்கே கொடு.
இங்கே வா மல்டி.
ஏன் அது ஒரு மாதிரி பண்ணுது?
டாடி தண்ணி வேணும்.
தண்ணியெல்லாம் வேணாம், அதை குடிச்சிக்கும்.
அது பாருங்க, அதுக்கு மாட்டிக்கிச்சு போல. மல்டி மல்டி இங்க இங்க வாடி.
வாயில மாட்டிக்கிச்சு.
சரி சரியாயிரும். சரி போலாமா?